அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு செல்லப்பா பாலக்காடு அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு ஜாதகம் ஒரு முறை கணிக்கும் போது ஒரு தொடர்பும், அதே ஜாதகத்தை மறுபடியும் ஓரிரண்டு மாதங்களுக்கு பிறகு கணிக்கும் போது வேறுபட்ட தொடர்பும் ஏற்படுவது ஏன்? மற்றும் ஒரு ஜாதகம் கணிக்கும் போது ஜாதகம் பார்க்க வருவரிடம் ஏற்கனவே நடந்த சம்பவத்தை ஒன்று அல்லது இரண்டு கேட்டு தெரிந்த பிறகு கணிக்க வேண்டுமா? அவ்வாறு தெரிந்து கொள்வது சரியாகுமா? மேலும் அயனாம்சம் என்றால் என்ன? அயனாம்சம் மாறும்போது வேறுபட்ட தொடர்புகளை ஏற்படுத்துமா? ஒரே ஜாதகத்தை, அதாவது எல்லாம் எவ்ரி திங் சேம், நம்முடைய குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் கணிக்கும் போது வெவ்வேறு விதமான தொடர்புகளை ஏற்படுகிறது ஏன்? தயவு செய்து விளக்குங்களை ஏன்னு கேட்டிருக்காரு. அதாவது முதல்ல ஒரு ஜாதகம் கணிக்கும் போது ஒவ்வொரு தடவையும் தொடர்புகள் மாறுதல் என்பது அந்த மாதிரி இல்லை. நீங்கள் செட்டிங்ஸ் ஏன்னா மாற்றி வச்சுருப்பீங்க. நம்ம இதில் வந்து அதாவது தேவைப்பட்டால் சப் சப் லாடை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சுருப்போம். தேவைப்பட்டால் சப் சப் லாடை வேணான்னாலும் விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம சொல்லியிருப்போம். அதனால் இந்த செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு செட்டிங்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கரெக்டாக பார்த்துக்கணும் சார். செட்டிங்ஸு நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, அதாவது சில பேர் சப் சப்லாடு, அதாவது விரைந்து செல்லக்கூடிய கிரகத்துக்கு பாவமுனைக்கு சப் சப்லாடாக வந்தால் அதை விட்டுடலாங்கிற மாதிரி விட்டு நம்ம ஒரு செட்டிங் வச்சுருப்போம். ஏன்னா ரொம்ப துல்லியமாக இருக்கணுங்கிறதுக்காக, அது துல்லியமாக இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்குன்றதால நாம் அது மாதிரி வச்சுருப்போம். அதனால் கூட சில நேரத்தில் வந்து அந்த இது வரலாம். அதனால் அந்த செட்டிங்ஸான ஒழிய ஓரிரண்டு மாதத்துக்கு பிறகு அந்த கணிக்கும் போது வேற ஒரு தொடர்பெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரிலாம் வரத்துக்கு சான்சஸ் இல்லை. ஜாதகம் கணிக்கும் போது பார்க்க வருபவர்கிட்ட ஏதாவது ஒரு சம்பவத்தை கேட்கலாமான்னா கேட்டு தெரிஞ்சு கொள்வது பெஸ்ட்டு. ஆனால் எல்லாத்தையும் கேட்கும்போது அவங்கக்கிட்ட கேட்டே நம்ம சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவாங்க. அதனால் ரூலிங் பிளானட்டை போட்டு நம்ம பலன் சொல்லிட்ட பிறகு அதுக்கப்புறம் நாம் வந்து பலன்கள் சரியாக வரலன்னா மேரேஜ் டேட்டோ அல்லது வேறு எதனா விஷயத்தை கேட்டு நம்ம ரூலிங் பிளானட்டில் உதாரணத்துக்கு லக்னத்தோடைய சந்திரனுடைய ஆளுங்கிரகத்தோடைய சந்திரனுடைய ட்ரிபிள் எஸ்ஸை கொண்டு போயிட்டு பிறந்த நேரத்தில் லக்னத்தோட டபுள் எஸ்ல நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது சரியாக வரலன்னா ஆளுங்கிரகத்தோட டபுள் எஸ்ஸை தூக்கி பிறந்த நேரத்தில் லக்னத்தோட டபுள் எஸ்ல வச்சிடலாம். அதுவும் சரியாக வரலன்னா ஆளுங்கிரகத்தை லக்னத்தோட சந்திரனுடைய சப்லாடை எடுத்து பிறந்த நேரத்தில் லக்னத்தோடைய சப்லாடாக வச்சிடலாம்.
இதுவும் சரியாக வரலன்னா நேரம் பெரிய தப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு சப்ளாடையே மாத்திரமா இருக்கும். இது வந்து நம்ம வகுப்பில் தான் வந்து நம்ம தெளிவாக நம்ம சொல்ல முடியாது. மேலும் அயனாம்சம் என்றால் என்ன அப்படிங்கிறது என்ன? அயனாம்சங்கிறது பூமியோட சாய்மானம் சார். பூமியோட சாய்மானம், அதாவது நாம் யூஸ் பண்ணுறது நியூகோப் அப்படிங்கிறது அயனாம்சம். இந்த நியூகோம் அப்படிங்கிறவர் தான் இந்த அயனாம்சத்தை கண்டுபிடிச்சார். இது மாதிரி நிறைய பேர் PV Raman இருக்காரு, லஹரி, இது மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு அயனாம்சத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த நியூகோம் அயனாம்சங்கிறது கிட்டத்தட்ட லஹரி அயனாம்சத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். இது KP Krishnamurthy அவர்கள் தன்னுடைய கணிதத்துக்கு பயன்படுத்தி KP அயனாம்சம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ஒன்றும் தவறுன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த நியூகோம் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்ச இந்த அயனாம்சம் என்பது ஜோசியத்துக்காக இல்லை, அவர் அஸ்ட்ரானமியில். இந்த நியூகோம் பிரகாரம் அயனாம்சம் வந்து கிபி 291வது வருஷம் பூமி வந்து சாய ஆரம்பிச்சுது. அது வருஷத்துக்கு 0 டிகிரி 0 மினிட்டு, அதுக்கப்புறம் 50.2388 செகண்டு வந்து அது சாயுது அப்படிங்கிறது தான் நியூகோமுடைய கோட்பாடு. அது வந்து இன்னைக்கு சயின்ஸ் ரீதியாக எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அதாவது அஸ்ட்ரானமி, அதாவது ஜோசியர் இல்லை, அஸ்ட்ரானமர் வந்து அதுதான் உண்மைன்னு எடுத்துக்கினாங்க. அந்த உண்மையை வந்து KS Krishnamurthy அவர்கள் அவர் காலத்தில் வந்து அவருக்கு தெரிஞ்சது. ஏன்னா KS Krishnamurthy பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஜோதிடராக இருந்தாலும் கூட அவர் பல்வேறு விஷயத்தில் அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய கூறுகளை தான் உள்ளடக்கி தன்னுடைய கோட்பாடுகளை உருவாக்கினார். அதனால தான் இன்னைக்கு உலகத்திலேயே எந்த ஒரு ஜோசியருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய உயரிய ஸ்தானம் வந்து KS Krishnamurthy கிடைச்சது. ஏன்னா அவர் தன்னுடைய கருத்துக்களை எல்லாமே பாரம்பரிய முறையில் இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லா காரங்களையும் எடுத்துக்கிட்டு கணித முறைகளை முழுக்க முழுக்க சயின்ஸ் ரீதியாக என்னென்னலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சி பண்ணார். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா KS Krishnamurthy அவர்கள் இந்த 291வது வருஷத்துல தான் அவர் நியூகோமோட கான்செப்டை தான் ஃபாலோ பண்ணுறாரு. என்ன பண்ணாருன்னா 0 டிகிரி 0 மினிட் 50 செகண்டை மட்டும் எடுத்துட்டாரே ஒழிய அந்த புள்ளி 2388ங்கிற விஷயத்தை விட்டுட்டார். KSK உடைய காலகட்டத்தில் கம்ப்யூட்டரோ அல்லது எதுவுமே இல்லைங்கிறதால அவர் என்ன பண்ணார்னா ஒரு வருஷத்துக்கு பூமியோட சாய்மானம் 50 செகண்டு மட்டும் எடுத்துட்டாரு. அது 50 செகண்டு கூட அவர் என்ன பண்ணிட்டாருன்னா 50 செகண்ட் 50 செகண்ட்லாம் கூட்டல, 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு 50 50 செகண்டாக போட்டுட்டு 5வது வருஷத்துக்கு அதே 4வது வருஷத்தோட டிகிரியே போட்டுருவார். அது நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் இது தோராயமாக பண்ணிட்டார் அவர் ஆக்சுவலாக.